போற போக்க பார்த்தா தமிழகத்துல பாஜக அதிமுக பின்னுக்கு தள்ளி ரெண்டாவது இடத்த பிடிச்சிருவாங்க போலயே, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்ப வர கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப தினமலர் வந்து 30 தொகுதிகளுக்கான கருத்து கணிப்பு முடிவுகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 30 தொகுதிகள்ல திமுக 29 தொகுதியையும் அதிமுக ஒரு தொகுதியிலையும் வந்து வின் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட 5 தொகுதிகள் வரைக்கும் கன்னியாகுமரி, தர்மபுரி, நாமக்கல் இது மாதிரி 5 தொகுதிகள் வரைக்கும் பாஜக வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கும் பாஜகவுக்கும் வெறும் 1% இருந்து 3% வாக்குகள் வித்தியாசம் தாங்க வந்திருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி தொகுதிகள்ல என்ன வேணா வந்து நடக்கலாம், கொஞ்சம் கள நிலவரம் வந்து மாறி இங்க கூட வந்து பாஜக ஒரு நல்ல வாக்குகளை பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம நிறைய தொகுதிகள்ல வந்து பாஜக ரெண்டாவது இடத்துல வந்து இருக்காங்க. சோ அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜக வந்து தமிழகத்துல அதிமுக பின்னுக்கு தள்ளி ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், என்னங்க இந்த கருத்து கணிப்பு முடிவுல திமுக 40%, அதிமுக 23%, பாஜக 22% தானே வாக்குகளை வாங்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி பாஜக ரெண்டாவது இடத்த வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து கேட்கலாம். இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, இப்ப இந்த 30 தொகுதிகளுக்கு தானே கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னும் 10 தொகுதிகள் வந்து பேலன்ஸ் இருக்கு. அந்த 10 தொகுதிகள்ல வந்து மேக்சிமம் வந்து பாஜக வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா இருக்கிற தொகுதிகளா வந்திருக்கு. என்னென்ன தொகுதின்னு பாத்தீங்கன்னா தேனி, கோவை, திருநெல்வேலி இது மாதிரி வந்து நிறைய தொகுதிகள் வந்து பாஜக வந்து லீடிங்ல இருக்காங்க பாத்தீங்களா. அந்த தொகுதிகள் எல்லாமே வந்து அந்த 10 தொகுதிகளுக்குள்ளதான் வந்து வருது. அதனால சேர்த்து வந்து கருத்து கணிப்பு முடிவுகளை வந்து வெளியிடும் போது கண்டிப்பா அதிமுகவோட பாஜக நிறைய வாக்குகளை வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி வாங்கி 2-3 சீட்ஸ் மட்டும் பாஜக வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அவங்கள கையிலே பிடிக்க முடியாது. இதை வச்சே அடுத்து பிரச்சாரம் பண்ண வந்து ஆரம்பிச்சிருவாங்க. என்னமோ சொன்னீங்க, உங்களோட நிழல்ல தான் நாங்க இருக்கோம்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, எங்களுக்குன்னு சொல்லிட்டு தமிழகத்துல தனி அடையாளம் வந்து இருக்கு, இனி திமுகவுக்கு அடுத்த கட்சி நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி பாஜக வந்து சொல்ல வந்து ஆரம்பிச்சிருவாங்கங்க. ஆனா இந்த ஒரு கருத்து கணிப்பு முடிவுல ஒரு சோகமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய தொகுதிகள்ல திமுக எப்படி வந்து வின் பண்றாங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி பிரிஞ்சனாலே வந்து வின் பண்றாங்கங்க. ஏன்னா ஒரு சில தொகுதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா திமுக போன எலெக்ஷன்ல 50% வாக்குகளுக்கு மேல வாங்கி தான் அந்த தொகுதிகள்லாம் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 35% வாக்குகளை வாங்கினா கூட வந்து அவங்க வின் பண்ற மாதிரி சூழ்நிலை வந்து இருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணி பிரிஞ்சதுதாங்க. இப்ப இவங்களோட கூட்டணி மட்டும் ஒன்னா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகள் அப்படியே வந்து பிரியாம இந்த கூட்டணிக்கு வந்து விழுகும். அந்த கூட்டணிக்கு விழுகும் போது அப்படியே ஈஸியா வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து நிறைய தொகுதியில வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த கூட்டணி வந்து பிரிஞ்சதே திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா வந்து மாறிடுச்சு. அதனாலே ஒரு சில தொகுதிகள்ல வந்து எதிர்ப்பால் அதிகமா இருந்துமே கூட திமுக ஒரு சில தொகுதிகள்ல வந்து வின் பண்ற மாதிரி சூழ்நிலை வந்து இருக்கு. இதனால அதிமுக பாஜக கூட்டணி வந்து பிரிஞ்சது ஒரு சில தொகுதிகள்ல வந்து மிகப்பெரிய வீக் பாயிண்டா வந்து இருக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு கருத்து கணிப்பு முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.